Day and இந்த டோர்னமெண்டோட second pool decider match Senkeerai versus Rockers ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு, நாலு ஓவர் மேட்ச். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது சாமி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Sathish. First over first one inside எட்ஜில் விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட நல்ல ஸ்டார்ட் கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சதீஷ். ஒன் ஒன் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ரீ. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார், கேட்சை பிடிக்க முடியாது, ரிஸ்கி ட்ரை தான். சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் சிவா மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடித்தாருங்க சுவிட்சுக்கு திரும்பி. ஆனால் மரத்தை போட்டு ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா அடித்தார். அந்த மரம் இல்லைன்னா கண்டிப்பாக பவுண்ட்ரி, கண்டிப்பாக பேட்ஸ்மேனுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகிருக்கும். ரெண்டு run. Next one again சுவிட்சுக்கிட்டு இந்த முறை தெளிவாடி இருக்காரு. அந்த மரத்துக்குள்ளே பூந்து போயிடுச்சுங்க. ஸோ ரெண்டு மரத்துக்குள்ளே பூந்து போகிற ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி நினைக்கிறேன் இந்த டோர்னமெண்ட்டில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு இந்த முறை அந்த மரத்தெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். சுவிட்சுக்கிட்டு திரும்பி செங்கீரை சிவா பேட்லேருந்து சூப்பரான ஒரு ஆறு.
Again சுவிட்சுக்கு.
அகைன் ஒரு சுவிட்சுக்கிட்டு இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணுதா. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டார் அட்வான்ஸாகவே முன்னாடி. ரெண்டு. இதோட இங்கே ஓவர் எண்டு. முதல் ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட முருகானந்தம். செகண்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிடு, ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவான பால், டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சுட்டாருங்க. இது சான்ஸ் பார் ஆறான்னு பார்த்தா லைனில் வச்சு தெளிவான கேட்ச்சு ஒரு யங்ஸ்டர் கையிலேருந்து நல்லா ஷாட் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ட்ராவல் ஆகலை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் சுரேந்தர். இப்போதும் தெளிவாக ஆறு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில். சான்ஸ் பார் கேட்சுக்கு வந்துடுறாங்களா? விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. நல்லா stop, single. Next one chance for ஒயிடுன்னு நினைக்கிறேன். ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணாருங்க பாயிண்டில். பவுண்ட்ரி போயிருந்தா அந்த மோடு தடுத்து கொடுத்துரும்னு நினைக்கிறேன். ஒன்று, ரெண்டாவது ஒன்று ஓட்டாங்க. மூணாவது ரன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காரு, போட்டாங்க மூணு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் கவி விரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ்கால் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க செங்கீரை. தேர்ட் ஓவர் பட எங்கள் Gautham. First one single, sorry dot ball. Ball இப்போவே இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. கம்ஃபர்டபுளாக எப்படி ஆடுறாங்கன்னு தெரில, பார்க்கலாம். செகண்ட் இன்னிங்ஸ் கஷ்டமாக தான் இருக்க போகுது. Second one full toss ball தெளிவாக ஆட்டார். பவுண்ட்ரிக்கு வாய்ப்பாக போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
பாலோட தேர்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பாலாக தான் மாறும். பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிக்க பார்த்தாரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு ராம். சான்ஸ் ஃபார் கீப்பர் ரெண்டுக்கு தான் அடிச்சு பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். பிடிச்சி அடித்தாங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விவேக். குயிக்காக டெலிவரி, உடம்புல தான் பட்டிருக்கு. அங்கே விக்கெட்டை மாற்றுறாங்களான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாரு கீப்பர். ஆ சுன்மூர் ஃபுல் டாஸ் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் கேசவன். ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடித்தார் மிட் விக்கெட்டில். அங்கே ஃபீல்டர் இருக்கார் ராமு. இதுக்கு முன்னாடி ரன் அவுட்டாக மாத்திர ஃபீல்டர். இந்த முறையும் கீப்பருக்கு தெளிவான throw. Chance for not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டான த்ரோங்க. Excellent throw. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒயிட் கோட்டில் போட்ட பாலை சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு போயிடுறாங்களா? ஆல்மோஸ்ட் வெரைட்டி பால் வரைக்கும் போனார். ஆனால் பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. விக்கெட்னு நினைக்கிறேன். விக்கெட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, பேட்டில் படல. அங்கே அடித்து பார்க்குறாங்களா, கையில் வைக்கிறாங்களான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கவே இல்லைங்க. சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் பாஸாக இருக்காங்க. நல்லா ஃபீல்டிங் சிங்கிளா? எஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சொல்ல last one more ball. Full toss தரையோட தரையாக தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்களா ராம்? இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு த்ரோ கீப்பருக்கு புல்லட் வேகத்தில் அடித்தார். மூணாவது த்ரோ அதில் ஆட் பண்ணிக்கங்கிற மாதிரி அடிச்சிருக்காருங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. முப்பத்தி எட்டு டார்கெட். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே செகண்ட் இன்னிங்ஸு மணி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் ராம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிவா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிட்டுக்கான ட்ரை. ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட second one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? பவுண்டரிக்கு வாய்ப்பா? இன்னொரு ஃபீல்டர் விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. நல்ல எஃபோர்ட் டீமுக்காக. ரெண்டு ரன். பாலோட தேர்ட் ஒன் கிளாஸிக்காக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போய்க்க இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல எஃபர்ட். ரெண்டு ஓடிடுவாங்க கண்டிப்பாக. பாலோட ஃபோர்த் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. ஃபர்ஸ்ட் பால் இதே மாதிரி தான் போட்டார். ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு. Dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. நல்ல டேக்கன். ரொம்ப லோ கேப்டாக போச்சு. அதையும் கேட்சை தெளிவாக பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் கைலாஸ்.
ஏமாந்துட்டாருங்க, லேசியாக இருந்தார் பேட்ஸ்மேன். குயிக்கராக போட்டான்னு சொல்லலாம் சிவா. டாட்டோட முதல் ஓவர் எண்டாயிருக்கு. முதல் ஓவர் பவர் பிளே ஓவர் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு டபுள் நாலு ரன்னு ரன்னாக மாற்றிருக்காங்க. செகண்ட் ஓவர் படம் எங்கள் Aravind. Full toss ball, keeper stop பண்ணிட்டாரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் விக்கெட் கொடுத்துருக்காங்க. வல்லாவே நகர்ந்துட்டாருங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சதீஷ். ஃபாஸ்ட் பாலே அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு நல்ல ட்ரை அங்கே ஃபீல்டர் இருந்து, ஆனால் தாண்டி போயிடுச்சு. சூப்பரான ஒரு ஆறு லெஃப்ட்டுக்கு.
Satish fast.
பாலோட ஃபோர்த் ஒன் உடச்சி போட்ட பால் கேப்பில் தான் போகும். ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? வரட்டி வந்துக்கிருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க இங்கே ஃபீல்டர். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல dot ball. Last one more chance for கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே சிவா ஃபீல்டர் நல்லா டேக்கன். கைலாசோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. எங்கள் தேர்ட் ஓவர் பட எங்கள் ராஜேஷ். மேட்ச் ஓவர் அப்படின்னு சொல்லலாம். போன மேட்ச்சில் ரெண்டே ரனுக்கெல்லாம் போட்டு கொடுத்துருந்த பவுலர். டாட் பால், டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செகண்ட் ஒன் அகைன் தெளிவாக போட்டிருக்காரு. பேட்ஸ்மேன் சப்போர்ட் பண்ணதுக்கு முன்னாடியே இழுத்து போட்டிருக்கான்னு சொல்லலாம். அவரோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக நல்லா டேக்கன். இங்கே ஸ்ரீ சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சேஃபாக பேட்ஸ்மேன் மேலே தான் பட்டுருச்சு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே ராஜேஷ் கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் பிகின் ஸ்டம்பில் போயிருந்தான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர் இருந்து சீனியர் பிளேயர். சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் மேட்ச் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் ராஜேஷ். ஆறுக்கு இருபத்தி அஞ்சு மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட ஜிந்தாபாய் சுரேந்தர் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட எடுத்து கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாலோட third one slower full toss, இதுவும் சிங்கிளாக தான் மாறும். பாலோட ஃபோர்த் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. கேட்சுக்கு சான்ஸாக சுரேந்தர் விக்கெட் எடுக்கிறாரான்னு பார்த்தா சிங்கிள். ரெண்டாவது ரன்னு ஓட்டாங்க, குயிக்கராக ஓட்டார். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க அவர். கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Last one more ball. Surender to Kesavan. Behind ஸ்டம்பில் எடுத்துட்டாருங்க wicket. விக்கெட்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க எங்கள் செங்கீரை.